நம்ம என்னதான் வந்து டெய்லி வந்து ஒரு கோடி கோடியாக நீங்கள் சம்பாரிச்சாலும் சரி, இல்லை டெய்லி வந்து ஒரு தினக்கூலி சம்பாரிச்சாலும் சரி, அந்த பணத்தை வந்து எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் வேஸ்ட்டு தான். என்னன்னா இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆக்சுவலாக இதுதான் உண்மை. ஏன்னா இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அவங்களுடைய தொழிலவே வந்து ட்ராபேக் பண்ணிட்டு நிறையா ஃபாரின்லாம் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து எதனால நடக்குது அப்படின்னா அவங்களுடைய மணியை வந்து அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து கையாள தெரியலை அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். சாதாரண வந்து ஒரு குடிமக்களாக கூட இருக்கட்டும், அவனுடைய சம்பளம் வந்து ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரமா கூட வாங்குறவனா இருந்தாலும் கூட அவனுக்கு வந்து கரெக்டாக அந்த பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவனுக்கு தெரியலை அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ லட்சமே நீங்கள் கையில் கொடுத்தாலும் அவனால் வந்து அந்த பணத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. பணத்தை கையாளுறதுக்கான ஒரு ஆறு எளிய வழிமுறைகளை வந்து சொல்ல போறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் லைஃப்ல வந்து பின்பற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய க்ரோத் வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ இதை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு பாயிண்டாக நோட் பண்ணிக்கோங்க. யாருக்கு தெரியும் ஆக்சுவலாக இது நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு பாயிண்ட்ல வந்து ஒரு நாலு மூணு பாயிண்ட் வந்து நீங்களே கூட ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மிச்ச பாயிண்ட்டையும் சேர்த்து இந்த ஆறு பாயிண்ட்டையும் மறக்காம நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேமிச்சு வைங்க அப்படின்றதான் முதல் பாயிண்ட். அதாவது உங்களுடைய சம்பளம் ஒரு பத்தாயிரமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுல இருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயாவது ஏதாவது ஒரு சேமிப்பு, இல்லை ஒரு இன்சூரன்ஸு, இல்லை ஒரு ஏதாவது ஒன்று ஒரு எல்ஐசி, இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், அந்த மாதிரி ஒரு திட்டங்கள்ல வந்து உங்களுடைய பணத்தை வந்து முதல் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. நம்ம வந்து சம்பளம் வந்தோடனே ஃபர்ஸ்ட் என்ன பிளான் பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய செலவுகளை தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுவோம். ஸோ எப்பவுமே வந்து உங்களுடைய சேமிப்புகள் என்ன அப்படின்றத முதல் திட்டமிட்டுட்டு அந்த சேமிப்புக்கு உங்களுடைய அமௌண்ட்ல ஒரு இருபது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன செலவு இருக்கு, அந்த இபி பில் இருக்கு, கேஸ் பில் இருக்கு, வாடகை பில் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து திட்டமிட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற அமௌண்ட்ல வச்சு அதை வச்சு பிளான் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து பணத்தை கையாளுறதுக்கான ஒரு மிக எளிய முறையில் முதல் முறை. ஸோ எப்பவுமே எவ்வளோ காசு வந்தாலும் சரி, எவ்வளோ சம்பளம் வந்தாலும் சரி, முதல்ல சேமிப்பு அப்படின்ற ஒரு பழக்கத்தை உங்களுக்குள்ள உண்டாக்குனீங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து ஈஸியாகவே நீங்கள் வந்து கையாளலாம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிட பணப்பழக்கம். என்னடா இது ரெண்டு நிமிட பணப்பழக்கம் அப்படின்னா நீங்கள் செலவு செய்கிற எல்லா செலவுகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டைரி போட்டோ, இல்லை டைரியெல்லாம் என்னால் எங்கேயும் தூக்கிட்டு போக முடியாதுப்பா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபோன் வச்சிருப்பீங்க. ஸோ உங்கள் ஃபோனில் வந்து ஒரு நோட்ஸாவது ஓப்பன் பண்ணி அதை ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஏன் நோட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து டெய்லி போய் பார்க்கணுமா அப்படின்னா டெய்லிலாம் பார்க்க வேணாம். ஆனால் டெய்லி நீங்கள் அன்னன்னைக்கு ஆகக்கூடிய செலவுகளை எல்லாத்தையுமே வந்து இந்த நோட்டில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இல்லை நோட்ஸாகவும் வந்து ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மாத இறுதியில் அந்த மாதம் வந்து முடியல, ஸோ அந்த மாதம் முடியும் போது இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ஸோ இதில் நம்ம தேவையுள்ள செலவெல்லாம் என்ன, தேவையில்லை செலவு தேவையில்லாத செலவெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அந்த தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பணம் வந்து இன்னுமே வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உங்களை க்ரோத்தாக வந்து கொண்டு போகும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்யாத சவால். என்ன செலவு செய்யாத சவால் அப்படின்னா எல்லாரும் ஃபோன்லையுமே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலவு செய்கிறதுக்காகவே வந்து ஒரு நாலு ஆப் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் ஒரு பர்ச்சேசிங் ஆப், ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான், இந்த மாதிரி மிந்த்ரா ஆப், இந்த மாதிரி நிறைய வந்து ஆப்ஸ் இருக்குது. ஜொமேட்டோ அதுன்னு சொல்லி நிறைய ஆப் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவே பண்ணலைன்னா கூட சரி, ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் அது மாதிரி வந்து அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்மள வந்து அடுத்த நிமிஷம் என்ன வரும், ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்க போவோம். ஸோ உள்ளே போய் பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பணம் உங்ககிட்ட இன்னுமே வந்து அதிகமாகும். அடுத்த நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண பரிவர்த்தனை. என்ன ஸ்டாப் பண பரிவர்த்தனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்மளுடைய ஃபோனில் தான் வந்து எங்கே போனாலும் நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐயில் வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிட்டு அப்படி அப்படியே வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அதை நீங்கள் கேஷாக மாற்றி உங்கள் பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு பழகுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு பணத்தை வந்து நம்ம டிஜிட்டலைஸாக பார்க்கும்போது வந்து இவ்வளோ பணம் இருக்கா, இவ்வளோ செலவு பண்ணுறோமான்ற ஒரு மைண்ட் செட் வந்து அறிவியல் ரீதியாக வந்து வரவே வராது. ஆனால் நீங்கள் ஒரு பணத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதை செலவு பண்ணும்போது கண்டிப்பான முறையில் வந்து இப்போ நம்ம ஐநூறுரூவா செலவு பண்ணுறோமா நூறுரூவா செலவு பண்ணுறோமான்னு ஒரு சைக்காலஜிக்காக ஒரு மைண்டில் வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் டிஜிட்டலாக பணத்தை வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு கையில் காசு வச்சு செலவழிச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து கம்மியாக தான் வந்து காசு செலவழிப்பீங்க. ஸோ இந்த முறையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பணம் வந்து உங்களுக்கு மென்மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா don't research. என்ன ரிசர்ச் அப்படின்னா எப்போயுமே வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து ஃபோனில் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த ஒரு பொருள் வாங்குறதுக்கான ஐடியா வந்து நம்மளுக்கு எப்பவுமே இருக்காது. ஆனால் அந்த பொருளை வாங்குவோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சில் வந்து ஈடுபட்டுட்டே இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பொருளை வாங்கவே மாட்டீங்க. ஆனால் ஆன்லைன்ல இருந்து எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனும் சரி அது இதுன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாகவே வந்து நிறையா வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ என்ன தேவைப்படுமோ அதை மட்டும் தேடுங்க, அதை மட்டும் சர்ச் பண்ணுங்க. இது ஒரு விஷயம் மட்டும்தான் உங்கள் பணத்தை வந்து எப்போவுமே வந்து கட்டுப்படுத்தி வைக்கும். அடுத்த ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கமிட்மெண்ட்ஸை வந்து எப்போவுமே வந்து உருவாக்கி வச்சுக்கோங்க. நான் சம்பளம் வந்தோடனே வந்து உங்களுக்கு எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற எல்லா பைசாவுமே வந்து நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. இதெல்லாம் எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக வந்து காசு கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்களே வந்து உருவாக்கிக்கோங்க. அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் உருவாக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அது முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு சேமிப்பு சார்ந்த ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ சொன்னால் நான் இந்த ஆறு வழிமுறைகளில் நீங்கள் எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பான முறையில் வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வரைக்கும் நான் எதுவுமே ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆறு வழிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த வகையிலையுமே வந்து உங்களுடைய பணம் வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பை.